டிராக்டர் வருது, ஓரத்தில் போ, ஓரத்தில் வா. இழுத்து கட்டியாச்சு. நம்ம நண்பர் ஒரு ஆள் சொல்லியிருந்தார், அவர் பேர் ஜெயக்குமார். ஒரு சின்ன கொக்கி மாதிரி வச்சுக்கோங்க நண்பாண்டார். அதுக்கு தான் ஒன்று ரெடி பண்ணியாச்சு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இங்கே வாங்கருவா யூஸ் பண்ணக்கூடாது, அதனால தான் ஒரு சின்ன கொக்கி மாதிரி நண்பர் சொல்லிக்கிட்டு இருந்தார். வாங்கருவா ஃபாரஸ்ட்னால அந்த பக்கம் அதிகமாக வருவாங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். நாட்டுக்கருவலை சேவ் பண்ணுறதுக்காக அதிகமாக வெட்ட மாட்டாங்க, அதனால் வாங்கருவா யூஸ் பண்ணக்கூடாதுவாங்க. அதனால தான் சின்ன ஒரு கொக்கி மாதிரியாக வச்சுக்க நண்பாண்டார். அவர் பேர் ஜெயக்குமார். அதான் நானும் ரொம்ப நாள் வீடியோவில் காட்டல, சரி இந்த வீடியோவில் காட்டுவோம், சரி நீங்கள் இழுத்து விடுவோம். இன்றைக்கி வந்ததே லேட்டு லேட்டு லேட்டு. ஓய் ஜெய் கருவா ஜெய் அம்மா வெட்டு, நான் கொடி வேணுமா உனக்கு? இந்தா இருக்க, இந்தா. என்ன பாதி வருது சுற்றி சுற்றி. இந்தா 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 ஓடியா ஓடியா, தா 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 ஓடியா. எடுத்துக்க, இந்தா எடுத்துக்க, எடுத்து எடு எடு எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. சூர்யா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வெந்தம் தின்றாங்க, பாதி பேர் தான் வர்றாங்க, பாதி பேர் அந்த அங்கே போய் தின்றுருக்காங்க. Balloon, what are you doing? Why are you look at me? ஏன் இப்படி வித்தியாசமாக இருக்க? இவளுக்கு சளி பிடிச்சி தலை வலிக்குது அவளுங்க. 3 நாள் மந்தமாகவே ஆகிட்டா, ரொம்ப அப்படியே ஒரு மாதிரியாகவே இருக்கா. சரியாக தண்ணி குடிக்கல, மெயிரானா சரியாக தண்ணி கொடுக்கல, அசை போட மாட்டேன்றா. செயலர் வண்டு முருகன் வரி குதிரை என்ன நெத்து கிடச்சிச்சா? எப்படி கிடைக்கும்? அங்கே ஒன்றும் கிடையாதுடி. தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு உழவு கட்டில் என்ன தான் வேலை இருக்குது? இந்த 2-3 பூக்கொலைக்கு தான் வந்திருக்கீங்களா? நல்ல காட்டில் இருக்க பூக்கொலைன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். அந்த ருசிக்கே தர்றாங்க பயவில்லைங்க. திரும்புங்க வாங்க. இதெல்லாம் இது போட போகிறோம், வாய்க்கா போட போகிறாங்க. இதில் இனிமேல் கேரளா சக்கரை பூசணிக்காய் போடுவாங்க. சக்கரை பூசணி நம்ம அதிகமாக சாப்பிட்டதில்லை, பார்த்துருப்போம். உனக்கு காமிச்சிட்டு வீடியோவில். இந்திரா இந்திரா மைக்கேல் மண்டையன், இந்திரா இந்திரா இரட்டை சொல்லி ஓடி சொல்லி, இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி கேமராக்கு முத்தம் கொடு, ஓடி ஓடு ஓடு. உங்களை பார்த்து எல்லாம் வரப்போது. ஓடு ஓடு ஓடு. வர்றா வட்டக்கம்பட்டி ராமசாமி, எவ்வளோ கொடி இருக்குது. இதை நம்ம அட்டாக் பண்ணுறோம், இழுக்காமல் விடக்கூடாது இன்றைக்கி. இல்லை பெரிய பெரிய கொடியாக இருக்குடா. வட்டக்கம்பட்டி ராமசாமி வருதுடா, ராமசாமி இழுத்தாச்சுடா. இங்கே தொங்குது அந்தரமா. இந்திரா இழுத்துக்கா, இழுத்தாச்சுடா. இது பண்ணுங்கடா, இது பண்ணுங்கடா. இந்திரா இழுக்கிறேன், நல்லா இருக்கு. அவ்வளோதான்டா, வந்துருச்சுடா. எடுத்துக்கிறா எடுத்துக்கிறா. இதோ இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய கொடியாத்தான் இருக்குது. பார்த்து சண்டை போடாமல் சாப்பிடு, சண்டை போடாமல் சாப்பிடுங்க. நானும் இருக்கிற அளவுக்கு இழுத்து விட்டாச்சு. இதெல்லாம் எட்டாது வேறு தூரம், அதை பார்க்கணும். அது எப்படி தும்பாயிலா இல்லை சாயந்தரம் வந்து தும்பாயிலாம். இவன் இந்த பூக்கொலையே ராவுறாங்க. சரி இந்த பூக்கொலையை ஒரு ரவுண்டு விடுவோம். பால் மாடு பசு மாடு கணக்கா நம்ம கருவாச்சி வரப்பில் தின்னுக்கு இருக்கா பையன் உள்ள. ஏன் அந்த பூக்கொலையை தின்னலாம்ல, நல்லா இருக்குல்ல. அவர் எல்லாம் இறங்கிட்டாங்க, நல்லா தின்றாங்க. பலூனே பலூன் பாய்ஸ் என்ன வேணாமா?
பல்லுனே உண்ணாவிரத போராட்டமா? All the best. இங்கே இதெல்லாம் எடுத்து தின்னுலி என்னடி வேணாமா? ஏன் எந்த கொலையும் கொடுத்தா வேணான்ற? ஒரே மந்தமாயிட்டான். யாரும் ஊமிச்சே கண்ணு வைக்காதீங்க, ஒரு லெட் பீஸ் மாதிரி வாயில் கப்பிக்கிட்டே போயிட்டு அவர் எடுத்துட்டா. கண்ணு வைக்காதீங்க. நல்லா சூப்பர் கொலை, எல்லாம் கொலை, முத்தாத கொலை. அப்படி ஓடியாடுறீங்க, எதுக்கு ஒதுக்கு ஒதுக்கு ஓடியாடுறீங்க? நெல் வாங்க. எவன் இந்த பண்ண வேலை? சூர்யா தானா? சூர்யா தான். அப்படி சும்மா அப்படியே சூச்சுன்னு விரட்டினானே ஓடியாந்துடுறாங்கப்பா. வா, எதுக்கு ஓடுறீங்கிட்டு வா. நேற்று நம்ம மக்காச்சோள காட்டு பக்கம் போனோம். இன்றைக்கி நம்ம கம்மா பக்கமே வந்தாச்சு. ஏன்னா நேற்று ஒரு நாள் ரொம்ப தின்றதால நம்ம ரோலக்ஸ் ஒரு மாதிரி அதில் அவன் கழிய ஆரம்பிச்சிட்டு அவனுக்காகவே எங்கிட்ட இன்றைக்கி வந்தாச்சு. பார்ப்போம், நாளைக்கு போனாலும் போகலாம், இல்லாட்டி இங்கிட்டே வந்து வரலாம். அதனால் இன்றைக்கி ஒரு ரவுண்டு இங்கிட்டே சுற்றிட்டோம். எல்லோரும் அங்கிட்டே வந்து ஒரு டைனோசர் இழுத்துக்கு வந்தாச்சு. டைனோசர் வந்து வந்து என்ன கொஞ்சம் மேயிட்டோம், கொடியை பிடிச்சி இழுக்கட்டும். மேட்டுக்காட்டு பக்கம் போனால் கொஞ்சம் என்ன பயிர பேர் ஆகுறாங்க, எல்லாத்துக்கும் சேர்ந்துக்கிச்சு. நம்ம பையன் ரோலக்ஸ் தான்ப்பா சேர மாட்டேங்குது, இந்த ஒரு மாதிரியாக இருக்கான். இந்த வரேன் பாரு. ஆனால் அசை போடுறான், காது எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் கழியிறான். இந்த மக்காச்சோளம் தின்றதாக தான் இருக்கும். கொஞ்சம் இருக்குது, கழிஞ்சிச்சியா மாத்திரை போட்டால் கொஞ்சம் சரியாகும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நினைக்கிறேன். ரோலக்ஸே இந்திரா காஞ்சனத்து கழிச்சலுக்கு நல்லா கேட்கும். இதையும் தின்னுக்க. காஞ்சனத்துனா கொஞ்சம் அளவுக்கு அந்த கழிச்சல் நிற்கிதான்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னா வயக்காட்டு பக்கம் போவோம். போய் ஒரு ரவுண்டு கொஞ்சம் வைக்கலெல்லாம் அள்ளிட்டாங்களான்னு தெரில, அது வரைக்கும் போவோம். இல்லாட்டினா என்ன ஒரு நல்ல முள் கிடச்சுன்னா அந்த முள்ளுக்குள்ளே விடுவோம். கொஞ்சம் வைக்கல் அள்ளிட்டாங்கன்னா ஒரு இடத்துல நல்ல முள் புல் கிடக்கு. ஆனால் அதில் ஈரம் இருக்கா என்னன்னு தெரில. ஸ்கைஃபாலே நீ தான் கடைசி, நீயும் பெரிய அமைச்சரும் கடைசி. என்ன தெரியல, ஸ்கைஃபால் இன்றைக்கி ஓட்டம் ஸ்லோவாயிடுச்சு. இனிமேல் தான் ஓட ஆரம்பிப்பான்னு நினைக்கிறேன். அந்த காட்டு பக்கம் வயக்காடு பக்கம் போயிட்டா சுத்த விட்டுருவான். என்ன வளர்ச்சி பலூன் பாய்ஸ் எல்லாம் நடக்க வாங்க போவோம். ஈரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. குறைய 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 புது புது இடத்துக்காக போய் பார்க்கணும். ரவுண்ட் அடிக்கணும். கருவாச்சி அவர் முதலாக போகிறவர். ஏய் கருவாச்சி, லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு அப்படி இந்த பக்கம் திரும்பி ஸ்ட்ரைட்டாக போகாத, அப்புறம் என்னை கத்த விட்டுறாத, ஓட முடியாது, ஏற்கனவே பாடி தாங்காது. நேற்று ஓடியே உசுரவாயிட்டாங்க, இன்றைக்கெல்லாம் அங்கிட்டலாம் போக முடியாது. இங்கிட்ட திரும்பி இப்படியே ஏற்றிருவோம் ஊர்னி ஒட்டி. இப்போ நேராக பரவாயில்லையா? ஏய் திரும்ப திரும்ப இந்த வராம பெரிய அமைச்சர் திரும்ப. அப்படி திரும்புங்க போங்க. இதில் அந்த கொடி கொடியாக தின்னுக்கிட்டே போங்க. புல் கிடக்கு, ஆனால் நடந்துக்கிட்டே போகிறீங்க, என்ன திங்க மாட்டேன்றீங்க. ஒருவேளை அந்த புல் செம்பிளியாடு வளர்ப்புனால இன்னும் அந்த வாடை இருக்கான்னு தெரில, மொத்தம் திங்க மாட்டேறாங்க, குனியாமல் போகிறாங்களே. லெஃப்ட்லேயே இருக்குது, ரைட்லேயே இருக்குது, எங்கிட்டு தான் போகிறாங்க தெரியலையே. எங்கனே நிற்கலை நீங்கள், இந்த ஓட்டம் ஓடிக்கிறீங்களே. ஸ்கைஃபாலே எல்லோரும் ஓடுறாங்க உன்னை தவிர. நீ தான் ஸ்லோவாகிட்ட. எங்கிட்ட எங்கிட்ட அந்த பக்கம் போவீங்களே நினச்சா. ஏய் பெரிய அமைச்சர் நில்றா, நேராக அங்கே தான் போகிறான்ப்பா. நீலாம் அடக்க முடியாது. எங்கே போய் எப்படியாவது கொலையை மேய்ஞ்சா சரி. நீங்கள் ஓடாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏய் மைக்கேல் அப்படியே ஏறுறான், அந்த வர்றான் கொடியை போடுறாங்க வர்றான். இந்த முப்பத்தி 10 பசேன்னு இருக்குது, அதை தொடு பண்ணான்றாங்க. வேலை தின்றாங்கப்பா, இறங்கிட்டாங்க. அந்த கொலையை பார்த்தோன்னே ருசி ஏறிடுச்சு. தலை தலையாக கடிப்பான் இந்த கொலையை. தலை தலையாக கடிச்சாலே கொஞ்சம் ஏதோ பசி அடங்கினா போதும். நம்ம முக்கால்வாசி கிணறு பக்கம் பக்கத்துலேயே மேய்க்கணுங்க. அப்போ தான் பச்சை ஈரம் எங்கே இருக்காங்கன்னு தான் மேய்க்கணும். நல்லா புல் வளர்ந்துருக்கும். போன வருஷம் இதே முள்ளுக்குள்ளே எக்கச்சக்க பன்னி இருந்துச்சுங்க. இந்த பக்கம் தண்ணியாக இருந்துச்சா நல்லா பன்னி வந்து படுத்துருச்சு. எம்புட்டு பன்னி இருந்துச்சு. செம்பிளியாடு அதை பார்த்து பார்த்து ஓடும். அத்தா அத்தா வெறும் முள்ளாக இருக்கும், நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் அதனால் செம்பிளி ஆடு அதிகமாக பற்றிக்க வர மாட்டாங்க. இந்த முள்ளுக்குள்ளே பன்னி அதிகமாக இருக்கும். எப்பயும் பன்னி தடம் அங்கங்கே இருக்குது. எங்கே இருக்குண்டா அவங்களுக்கு தெரியும். யாருக்கும் ஒரு தோண்டி தோண்டி வச்சிருக்கா தெரியுதா? வந்திருக்கு மறுபடியும். பலூன் பாய்ஸ் எங்கே இருக்க? அந்த இருக்காளா? இங்கே ஒருத்தன் நிற்கிறேன்டி. நீ அசந்தா அப்படியே நெல் பயத்துக்கு வந்துடுவா. நெல் கொஞ்சமாக காய போட்டாங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு எனக்கு ஃபஸ்ட் கடைசி தண்ணியை விட்டாங்க போல். அது நல்லா பறிய ஆரம்பிச்சிச்சு. பாதி பறியாமல் இருக்குது. சீக்கிரம் அறுத்துருவாங்க. அறுத்துட்டாங்கன்னா செம்பிளி ஆடு போன வருஷம் வந்த ராம்நாட்டிலேருந்து வர்ற எல்லா செம்பிளி ஆடு இங்கே வந்துடுவாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் ரெடியாக கிளம்பி வந்துக்கு இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம ஒரு மேட்சை கடைசி மேட்சை அந்த பச்சையெல்லாம் பார்த்துக்கணும். அந்த பச்சையெல்லாம் கிடைக்காது. நான் தான் வர்றேன் இல்லை, நான் தான் நிற்கிறேன். கண்ணை கட்டிடுறேன் பற்றி அந்த கேப்பில். ஓடு நட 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 நட. ஏய் குட்டியம்மா, என்ன பண்ணிக்கிருக்க நீ மட்டும்? அவங்க எல்லாம் போய் எம்புட்டு நேரம் ஆச்சு, நீ மட்டும் நின்றுக்கிருக்க. விட்டு போவா, கத்திக்கு வா, நான் விட்டு போகிறேன். ஆத்து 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 இப்படி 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 குட்டியம்மா பாரு எங்கே போயிட்டாங்க? அந்த புட்டுக்குள்ளே போகிறாங்க. பக்கத்து காடு வயக்காடு இருக்குது. இந்த பக்கமாக எல்லாம் இருக்காங்க. அதுக்குள்ள சம்பவம் பண்ணமே இருக்காங்கப்பா. ஏய் எங்கே வந்திருக்கீங்க அவரு? நல்ல புல்லெல்லாம் விட்டுட்டு யார் தான் இழுத்துக்கு வரா? நண்டா இரு வரேன். இல்லை ஒன்றும் இல்லை இந்த முள்ளுக்குள்ளே. அதுக்கு அங்கிட்டாலும் கொஞ்சம் புல் கிடக்கு. இதில் என்ன புல் இருக்குது? இந்த ஒன்று ஒன்று இந்த குளம் இருக்கும்ப்பா. தாப்பா கடிக்க வந்திருக்காங்க. ருசி தேடி வந்துருச்சு. கடு கடு நடிக்கிறேன். அவன் எதை பிடிச்சிட்டு இருக்காங்க? இல்லைங்க, அதை திண்டு வகுத்து நப்பிடுவீங்க. இதா அங்கே ஒரு மோட்ரு தண்ணி அடிச்சுக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுதா? இருங்க காட்டுறேன், சும்போட்டு காட்டுறேன். ஏய் சும்மா இரு. நடிதா தண்ணி. இது வந்து எந்த பக்கம்னா இந்த பக்கம் முன்னாடி போட்டது எல்லாம் நடவு நட்டது. நல்லா வேகமாக அறுத்துட்டாங்க. விதப்புல அப்படியே நெல் விதப்பு போட்டதெல்லாம் அந்த பக்கம் இருக்கு ஒரு அந்த பக்கம்லாம் இது அவங்க தான். இந்த தோட்டம், இந்த தோட்டம், அது போக பக்கத்தில் ஒரு தோட்டம், அந்த அங்கே ஒரு சின்ன மேடு இருக்கு ஒரு இந்த 3 தோட்டம். அதுக்கப்புறம் தான் இங்கிட்டு இருக்குன்னா அந்த இருக்கு ஒரு வேப்ப மரம். அந்த வேப்ப மரம் அது ஒரு தோட்டம். இந்த நாலுமே ரெண்டே ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க. 4 தோட்டம், ஒன்று விதப்பு, ஒன்று நடப்பு. அப்படியே ஒன்லி இங்கே மட்டும் நெல் தான் விவசாயம் பண்ணுவாங்க. மற்ற எதுவும் போட மாட்டாங்க. அப்படியே குறை மாற்ற நெல் கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு 4 மாதத்தில் 3 மாத நெல் தான் முக்கால்வாசி அதிகமாக நடுவாங்க. 6 மாதம் விவசாயம், 6 மாதம் அப்படியே ஆடு மாடு மட்டும் மேயும். 6 மாதத்தில் மட்டும் வெள்ளாமை பண்ணுறது, 6 மாதம் அப்படியே அப்படியே கிடக்குங்க. ராம்நாடு செம்பிளி ஆடு வந்து அதிகமாக கடை போடுவாங்க. ஏ எங்கடா வரேன்? ஏ டேய் எங்கேயாவது போய்க்கிருக்காங்க ஒரு பாருங்க. தண்ணி வந்து வைக்கலெல்லாம் அள்ளுறதுக்கு ஆள் வரல போல். அப்படியே தண்ணி வந்து ஊற்றடி அந்த நெல் தண்ணியெல்லாம் அப்படியே எங்கிட்ட வந்துச்சு, ஊற்று ஊற்று வந்துச்சு. அதனால தான் தண்ணி வைக்கலெல்லாம் அள்ளாமல் போட்டாங்க. இனி இதெல்லாம் கடமாடு தான் திங்கும் அப்படி தான் நினைக்கிறேன். கடமாடு போன வருஷம் தின்றுச்சு, அதே மாதிரி இந்த வட்டம் அப்படி தான். திரும்ப திரும்ப ஓடு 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 ஓடுங்க ஓடுங்க. இந்த பக்கம் வேணாம், வேறு பக்கம் போவோம். தண்ணி இங்கே பாருங்க, என்னமோ மழை வஞ்சானாக்கா தண்ணி இப்படி தண்ணி இருக்குது. நம்ம பசங்க இந்த கேப்பில் தண்ணியை குடிச்சிட்டாங்க. நல்லா மேய்ஞ்சிக்கிறது தண்ணியை குடிக்க ஆடெல்லாம் வைக்க தின்னுச்சுன்னா நல்லாயிருக்கும். சீக்கிரம் இதெல்லாம் காலி பண்ணிட்டு ஊற்றுன்னு போயிடலாம். என்ன வைக்க தின்ன முடியாது, அதான் பிரச்சனை. வரேன் திரும்படா திரும்படா திரும்ப திரும்ப.
Hi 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 hi. திரும்படா. ஏய் அமைச்சரே திரும்படா. இங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் காஞ்சி போச்சுடா. இதுக்கு இந்த பக்கமாக அது ரெண்டு குளம் இருக்குது. பெரிய குதிரை தின்னு, இதெல்லாம் குவா குளம் கிடைக்காது. ஏதோ ஒன்று ஒன்றா தான் அங்கங்கே கிடைக்கிது. தின்னுக்க நல்லா. இரு வளைச்சி விட்றேன் நல்லா. தோப்படா தின்னு நல்லா தின்னு. தின்ற அளவுக்கு அவ்வளோதான். ஒத்தே ஒத்த மரத்தான் இருக்குது. வா வா வா. ஓடி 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 ஓட வளைச்சே. ஐய் நின்று போ. வா வா வா. ஆமாண்டா இருக்கி நம்ம ஓடியாட்டாங்க. ஒவ்வொருத்தனா வெளியேற்றி கொண்டு வந்தாச்சு. ஆடு இனிமேல் எங்கள் அண்ணன் தம்மைக்கு அப்புறம் நான் விடைபெற போகிறேன். ஒரு வழியாக வயக்காட்டிலேருந்து ஆடை வெளியேற்றிருச்சு. ஏன்னா ஆடு எங்கிட்ட எங்கிட்டு ஓடும். அதனால் எங்கிட்டனா நம்ம கம்மா பக்கம்டா அவங்ககிட்ட விட்டா எங்கிட்டாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். அங்கிட்டு போச்சுன்னா சொல்ல முடியாது. எந்த கிணறு பக்கமும் அதிகமாக ஓடிக்கிருக்கும். எல்லா ஆடையும் வெளியேற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. பாதி ஆடு என்ன எங்கள் அண்ணன் உள்ளே பற்றிக்கிறியா முள்ளுக்குள்ளே இருக்காங்க. ஒருத்தனா வருவாங்க. என்ன நீ எல்லோரும் எங்கள் அண்ணன் கிட்ட மேய்ஞ்சி மேய்ஞ்சிட்டு வா, அண்ணா சாயந்தரம் வா, ஆ பொறுமையாக வா, சொல்ல மாட்டேன். ஐயா உன் மாப்பிள்ளை இது ரோலெக்ஸுக்கு ரொம்ப முடியாப்பில் இருக்கேன். ரோலெக்ஸே ரோலெக்ஸு கோனெக்ஸு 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 நேற்று நல்லா சோள பயிரை திண்டு விட்டியான். அதனால தான் அப்படியே கழியிறான் பையன் உள்ள. ஆனால் ஏதோ மேய்கிறான் பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக மேய்கிறான். சரி ரைட்டு கிளம்புமா. நம்ம பசங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாச்சுங்க. நல்லா மேய்ச்சிக்கிறாங்க. ஒரு 3 மணி நேரம் 6 மணி நேரக்கும் மேய்ச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா பகிர் நம்புவோம். இல்லாட்டினா குட்டு குட்டு ஓட்டம் பிடிச்ச மாதிரி பிள்ளைய தெரிய வந்துடுவாங்க. எனக்கு தெரிய இவங்களை பற்றி 5 மணி தாக்க மாட்டாங்க. 5 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் தாக்கு பிடிச்சி நிப்பாட்டணும். சரி நண்பா, நான் இதோட விடைபெறுகிறேன். இந்த வீடியோ சின்னபடியாக தான் இருக்கும், என்னை மன்னித்து கொள்ளுங்கள். பெரிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு எந்த பக்கம் போக போகணும்னு எனக்கே தெரில. பார்ப்போம் பிளான் எப்படி இருக்க முடியும் செஞ்சாக மாட்டேன். இந்த வீடியோவை இதோட படிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சரி பார்ப்போம், பாய். மணி 3 மணி ஆகுங்க. வெயில் ஃபுல்லுன்னு அடிச்சிருக்கு. சரி பார்ப்போம், பாய் பாய்.